Tamil voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips. வணக்கம், இது tamil voice dot com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் முகப்பருக்களை போக்கும் பீட்ரூட். சரும பிரச்சனைகளை கோடை காலத்தில் தீர்க்கும் பீட்ரூட் நமது சருமத்தின் அழகை அதிகரிக்க பெரிதும் உதவியாக இருக்கும். பீட்ரூட்டை கொண்டு சருமத்தின் நிறத்தை அதிகரிக்கலாம், கரும்புள்ளிகளை போக்கலாம், முகப்பருவை கருவளையங்களை போக்கலாம் மற்றும் பல சரும பிரச்சனைகளை எளிதில் குணப்படுத்த முடியும். குறிப்பாக பீட்ரூட்டை கொண்டு கோடை காலத்தில் சருமத்தை பராமரிப்பதுதான் மிகவும் சிறந்தது. இதற்கு அதில் நிறைந்துள்ள சத்துக்கள் தான் முக்கிய காரணம். ஒரு டேபிள் ஸ்பூன் பீட்ரூட் ஜூஸுடன் ஒரு டீஸ்பூன் எலுமிச்சை சாறு கலந்து முகத்தில் தடவி இருபது நிமிடம் ஊற வைத்து பின் குளிர்ந்த நீரில் கழுவ வேண்டும். முக்கியமாக இந்த செயலை இரவில் படுக்கும் முன் செய்ய வேண்டும். இவ்வாறு தினமும் செய்து வந்தால் விரைவில் உங்கள் முகம் ஜொலிப்பதை காணலாம். இரண்டு டீஸ்பூன் பீட்ரூட் ஜூஸுடன் ஒரு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்ந்து கலந்து முகத்தில் தடவி உலர வைத்து கழுவ வேண்டும். இதனால் பருக்கள் மட்டுமன்றி அதனால் வந்த தழும்புகளும் மறையும். ஒரு டேபிள் ஸ்பூன் பீட்ரூட் ஜூஸில் சர்க்கரை சேர்ந்து கலந்து அதனை கொண்டு முகத்தை ஸ்க்ரப் செய்து கழுவ வேண்டும். இப்படி அவ்வப்போது செய்து வந்தால் படிப்படியாக கரும்புள்ளிகள் நீங்குவதை காணலாம். இதை வாரத்தில் மூன்று நாட்கள் செய்து வர வேண்டும். பீட்ரூட் ஜூஸுடன் தேன் மற்றும் பால் கலந்து முகத்திற்கு மாஸ்க் போட்டு வந்தால் சருமம் வறட்சி படிப்படியாக நீங்கும். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் முகப்பருக்களை போக்கும் பீட்ரூட். மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.